ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மள நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க முறுக்கு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. உளுந்து எதுவும் சேர்க்காம அவல் வச்சு நல்லா ஈஸியான முறுக்கு செய்யலாம் வாங்க. முறுக்கு மாவு ரெடி பண்ணுறதுக்கு இது மாதிரி நல்லா அகலமான ஒரு பேசின் எடுத்துக்கோங்க. அது மேலே மாவு சலிக்கிற சல்லடையை வச்சுட்டு மாவை வந்து நம்ம சலித்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 4 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து இடியப்பத்துக்குள்ளே ரெடிமேடாக உள்ள அரிசி மாவு தாங்க. இதை வந்து நம்ம நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே கப்பில் 2 கப் அளவுக்கு வந்து நம்ம அவல் வந்து அளந்து எடுத்துக்கலாங்க. இதோட ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு பங்கு, அதாவது 1 கப் அளவுக்கு அரிசி மாவுனா அரை கப் அளவுக்கு அவல் எடுக்கணும், 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுக்கணும். அதுதாங்க ரேஷியோ. இப்போ 4 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன்னா 2 கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க, 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்திருக்க இந்த 2 கப் அவலையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஓட்டு ஓட்டிகிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்ட பிறகு இப்போ இந்த அவல் கூட வந்து 1 கப் அளவுக்குள்ள பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம உளுந்தெல்லாம் வறுத்துட்டு அரைச்சி சேர்க்க போகிறதில்ல, ஒன்லி அவல், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை. இந்த ரேஷியோ மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாவையுமே வந்து நம்ம மாவு சலிக்கிற சல்லடையை வச்சு நல்லா சலிச்சுட்டு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. என்ன தான் இது ஃபைனாக அரைப்பட்டு வந்தாலும் இதுலேயும் சின்ன சின்ன திப்பியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குருணை குருணையாக இருக்குது. அதை வந்து நம்ம த்ரோ பண்ணிடலாங்க. இப்போ நம்ம சலிச்சு எடுத்த மாவு கூட 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், 1 டீஸ்பூன் ஓமம், 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்திருக்க அந்த ரேஷியோவில் உள்ள மாவுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. முறுக்கு மாவை பொறுத்தவரையிலும் உப்பு கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஓரளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ண பிறகு 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெயை வந்து இது மாதிரி சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் இல்லைன்னா எண்ணெய், நார்மல் எண்ணெயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. அந்த வெண்ணெயில் டேரெக்டாக கையை வச்சா சுடும். அதனால் இது மாதிரி மாவு அது மேலே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டோம்னா கையில் வந்து சூடு பிடிக்காதுங்க. மாவு எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு இது மாதிரி பிடிச்சி பார்த்தோம்னா நம்மளால் வந்து கொழுக்கட்டை மாதிரி பிடிக்க முடியணும். அதான் கரெக்டான பதம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள வாட்டர் தாங்க, பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம தண்ணி தெளிக்க தெளிக்க பார்த்திங்கன்னா மாவோட குவான்டிட்டி அதிகமாகிற மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவை பிசையும் போதே நல்லா தளர்வாக பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முறுக்கு புழிஞ்சு புழிஞ்சு கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க மாவு வந்து இறுகும். அதுவும் அவல் சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே அதை அந்த ஈரப்பதத்தை குடிச்சிட்டு நல்லா இறுகலாயிடும். அதனால் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம முறுக்கச்சில் மாவை ஃபில் பண்ணிவிட்டு மீதி இருக்க மாவை மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்து இறுகாமல் இருக்குங்க.
முறுக்கு உரலில் 3 துளை உள்ள அந்த அச்சு எடுத்துகிட்டு மாவை முக்கால் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு முறுக்கு புளியறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து முறுக்கு எல்லாத்தையுமே வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பில் புழிஞ்சிக்கலாங்க. முறுக்கு புளியறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் கவர், அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட், அப்படி இல்லைன்னா வாழை இலை, இல்லைன்னா இது மாதிரி வந்து நல்லா வளவளப்பாக உள்ள ஒரு ஷீட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஈடுக்கு உள்ள முறுக்கு எல்லாத்தையுமே ரெடியாக புழிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒவ்வொரு முறுக்காக போட்டு எடுத்தோன்னா அடுத்த முறுக்கு போடுறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்ட முறுக்கு கருகிடும். அதனால் ஒரே டைமில் 4-5 முறுக்கு அந்த எண்ணெய் சட்டியில் போடுறதுக்கு அளவு உள்ள முறுக்கை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா அது வேவுறதுக்குள்ளே அடுத்த முறுக்கை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம புழிஞ்சு வச்சுருக்க முறுக்கை வந்து எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். அந்த முறுக்கு வேவுறதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். எண்ணெய் ஃபுல்லாக முறுக்கை போடாமல் ஓரளவுக்கு அது கொஞ்சம் கேப்பு விட்டு போட்டோம்னா நல்லா வெந்து வருங்க முறுக்கு. ரெண்டு பக்கட்டும் திருப்பி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். அந்த முறுக்கில் உள்ள சலசலப்பு எல்லாம் அடங்கின பிறகு எடுத்தோம்னா நம்மளோட முறுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக நிறம் மாறி ரொம்ப சூப்பராக கிடச்சிடுங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ டேரெக்டாக எண்ணெயில் போடும், கையில் எண்ணெய் தெறிக்கும்னு பயந்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சாரணி ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு அது மேலே நம்ம முறுக்கை புழிஞ்சு டேரெக்டாக வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கையிலையும் பார்த்திங்கன்னா எண்ணெய் தெறிக்காது. இது மாதிரியும் நம்ம வந்து முறுக்கை புழிஞ்சு எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய இந்த அவல் முறுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.